நேற்று தேசியம் தெய்வீகம் என் இரண்டு கண்கள்னு சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி, அந்த ஜெயந்தி விழாவை கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவரும் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய பசுமண்ணில் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த குரு பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. விஜய் வழக்கம் போல் பனையூர் அலுவலகத்தில் ஒரு ஃபோட்டோ வச்சு அதில் மாலையை போட்டு ஒரு அஞ்சலி செலுத்தியிருந்தார். அது ஒரு விதத்தில் கடுமையான விமர்சனங்களாக கூட இருந்தது வந்து. ஏன்னா ரெண்டாவது ஆண்டாக அதே போல் ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருந்தார். ஏன் இவர் வந்து தேவர் ஜெயந்திக்கு வரமாட்டாரா? இன்றைக்கி தவெக பெரிய கட்சி தானே, இவர் வந்தால் என்ன, பசுமண்ணுக்கு வர வேண்டியது தானே? சிஎம் வந்திருந்தாங்க, அவ்வளோ பேர் வந்தாங்க, கட்சி பார்க்க முடியாமல் முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர் வந்திருந்தாங்க, இவர் வந்திருக்கலாமே அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் மற்றவர்கள்லாம் வந்திருந்தாங்களே வந்து, அதில் என்னங்க இருக்குது? அவங்க மதுரையில் இருக்கிற தேவர் சிலைக்கே வந்து மாலை அணிவிச்சாங்க. விஜய் வரணுமான்னா விஜய் வந்து தான் ஆகணும், தென் மாவட்டத்தினுடைய வாக்கெல்லாம் அவருக்கு வேணும், தென் மாவட்டத்தில் அவருக்கு வந்து ஆதரவு வேணும், தென் மாவட்டத்தில் தவெக வந்து பெரிய அளவில் வளரணும்னு ஆசை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பசும்பொண்ணுக்கு வந்தால் என்ன அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. இது இன்னும் சிலர் வந்து சரி நீங்கள் பசும்பொண்ணுக்கு வந்தால் மறுபடியும் ஒரு கூட்ட நெரிசல் வரும், பயங்கரமான கூட்டம் கூடிடும், அப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் உண்டாகிடும்ன்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் பட்டினப்பாக்கம் வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கும் நந்தனம், சென்னை நந்தனத்தில் இருக்கிற தேவர் சிலைக்கு அதிகபட்சமாக 5 கிலோமீட்டர் தானே இருக்கும். நீங்கள் நந்தனத்தில் இருக்கிற தேவர் சிலைக்கு போய் மாலை அணிவிச்சிருக்கலாமே. வழக்கம் போல் ஒரு ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவில் மாலையை போட்டு நீங்கள் வந்து எக்ஸ் வலைதளத்தில் அதை பதிவிட்டுருந்தீங்க, அதையும் எடுத்து செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது. அது இருக்க தான் செய்யும் வந்து. இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணிக்குள்ளே எப்படியாவது விஜயை கொண்டு வந்துருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கொடுத்த ஒரு அழுத்தம், எப்படியாவது கொண்டு வந்துருங்க, நீங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே விஜய் இருக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜயோடைய தவெக மொத்தத்தையும் அமித்ஷா தான் கண்ட்ரோலில் எடுத்து வச்சிருக்காரு. அமித்ஷா சொல்கிற மாதிரி தான் அவங்கெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய தாவேக்காவுடைய ஒவ்வொருத்தருடைய குடுமையும் அமித்ஷா கையில் தான் இருக்குன்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, இது என்ன புதுசாக இருக்குது என்டிஏ கூட்டணிக்குள்ளவா? ஏன்னா அருண்ராஜ் வந்து ஒரு இதில் சொல்லியிருந்தார், நீங்கள் எப்படி கூட்டணி விஷயத்தில் எப்படி இருக்கீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னோமோ அதே கொள்கையில் நாங்கள் இன்னும் உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, யார் கூடயும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், கூட்டணியே வச்சுக்க மாட்டோம், நாங்கள் தனியாக தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் நாம் போன வீடியோவிலே பேசிட்டு இருந்தோம், ராகுல் காந்தி மிகப்பெரிய ஆர்வமாக இருக்கிறார். ராகுல் காந்தி தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணியாக இருக்க வேண்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய வேண்டும் அப்படின்ற மிக தீவிரமாக மிக விருப்பமாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல். ஏன்னா விஜயோடைய அரசியல் வருகைக்கு முதல் ஆதரவாக மறைமுகமாக நேரடியாக ராகுல் காந்தி விரும்பினார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம திரும்ப சொல்லும்போது திமுக கூட்டணியில் இருந்தால்தான் தமிழக காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பலம். அதை விட்டு வெளியே வந்தால் தவெக கூட கூட்டணி சேர்த்தா எத்தனை சீட்டு வருவாங்க, ஏது இதெல்லாம் நடக்குமா அப்படின்போது அது ராகுலோட விருப்பம். உண்மையிலே ராகுலும் விஜயும் கூட வந்து ஃபோனில் மீட் பண்ணதாக ஒரு தகவல் அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த நேரத்தில் வந்து அமித்ஷா வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு இல்லைங்களா, எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுகிற அந்த விஷயத்துல எடப்பாடி என்னன்னு நினைக்கிறாரா வந்து, நாம இறங்கி போய் நம்ம முன்னாள் முதல்வராக இருந்தோம், நமக்கு வந்து இப்போ ஒரு செல்வாக்கு இருக்குது, போகிற இடம் பூரா நம்மளை வந்து அப்படி ஜே ஜேன்னு கூட்டம் வருது, வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, 2 வருஷம் தான் ஆகுது, ஒரு நடிகர் அவர், அவருக்கு கீழே போய் நாம் வந்து இது பண்ணுமா, நம்ம ஈகோ என்ன ஆகிறது, நமக்கான கெத்து என்ன ஆகிறது, இதெல்லாம் அது பார்த்து தான் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சுணக்கம் கட்டியிருக்காரு. அந்த சுணக்கம் டெல்லி வரைக்கும் போனதாக ஒரு தகவல். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 4 பேர் இருப்பாங்க பாருங்க. ஏறக்குறைய நீங்கள் எடப்பாடியை வெறுப்பேத்துங்க அப்படின்னு டெல்லி உத்தரவு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்து இது எந்த அளவுக்குன்னு தெரியல. திரும்பவும் விஜய் சம்மந்தமாக தான், எங்க நீங்கள் கரூருக்கு போயிருக்கலாமே சாமி, இது எந்த விதத்தில் நியாயம்? வந்து கண்ணீர் விட்டார், காலில் விழுந்தார், கதறி எழுதாரு, மக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ரைட்டு, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இது வரைக்கும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வாங்க, நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வாங்க, இங்கே வந்து பாருங்க அப்படின்னு யாருமே சொன்னதில்லை அப்படின்னு திரும்பவும் அருண்ராஜிடம் இந்த கேள்வி வைக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, சாமி நாங்கள் ஒன்றும் பர்மிஷன் கேட்காமலாம் இல்லை, கேட்டோம். திரும்பவும் அவங்க சொல்கிறது தான், அந்த பர்மிஷன் கேட்டதை ஏதாவது ஒரு கடிதமாவோ ஒரு இதுவாவோ ஒரு வீடியோவோ எதுவுமே போடலையே. பர்மிஷன் கேட்டோம், கேட்ட பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மண்டபம் கிடைக்கல, கல்லூரி கிடைக்கல. ஆனால் அவங்களே ஒரு இடத்த ஒதுக்குனாங்க. அங்கே இடத்த போய் பார்த்த பிறகு அது ஒரு காம்பவுண்ட் சுவர் கூட இல்லை, அதனால் நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். அதை தாண்டி வந்து போலீஸார் வந்து எங்களுக்கு 2 மணி நேரம் ஆரம்பத்தில் ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்க. விஜய் இங்கே வந்தால் 2 மணி நேரம் தான் உங்களுக்கு அவங்கள மீட் பண்ணுறதுக்கு, மிஞ்சி போனால் 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வச்சுங்கன்னாங்க. முடியவே முடியாதுன்ட்டோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு 9 மணி நேரம் தேவைப்படுது. ஏன்னா தனித்தனியாக விஜய் பார்த்து தன்னுடைய மனக்குமுறலை அந்த 41 குடும்பத்திடமும் அல்லது 37 குடும்பத்திடமும் அவர் கொட்டியாகணும். அவர் தன்னுடைய அந்த குற்ற உணர்வை இறக்கி ஆகணும். அதுக்கு 9 மணி நேரம் தேவை அப்படின் போது கிடையாதுன்ட்டாங்க. அதனால்தான் நாங்கள் வந்து அந்த மக்களை Mahabalipuram த்தில் மீட் பண்ணோம். இதில் என்ன தப்பு? அவங்களே கோபப்படாத போது நீங்கள் ஏங்க கோபப்படுறீங்க அப்படின்னு. சரி, வழக்கம் போல இவர் பனையூரை விட்டு வேற தாண்டி ஒரு அரசியல் பண்ண மாட்டாரா? ஏன்னா அவர் பனையூரை விட்டு தாண்டி அரசியல் பண்ணா என்ன, அப்புறமா வந்து பட்டினப்பாக்கத்தை தாண்டி அரசியல் பண்ணா என்ன, மக்கள் தானே ஓட்டு போட போகிறாங்க. மக்கள் விஜய் வேணும், விஜய்க்கு ஒரு மாசு இருக்குது, ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணால் ஓட்டு போட போகிறாங்க. விஜய் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணால் ஓட்டு போடாமல் போக போகிறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா பனையூரை விட்டு வெளியே வர மாட்டார், பனையூர் பண்ணையார், ஒரு பனையூரில் தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன எஸ்வி சேகர் அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் இங்கே விட்டு வெளியே வர மாட்டேன்றார்ல, அந்த மக்கள்லாம் இங்கே கூப்பிட்டு வந்து பார்க்குறாருல்ல, அப்போ அவர் ஓட்டு போட வர்றாருல, ஓட்டு போடுறதுக்கான வாக்குச்சாவடியை வந்து பனையூருக்கு கொண்டு வந்துருங்க, நான் அங்கேருந்துங்கன்னே வந்து ஓட்டு போட்டு அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு ஒரு பக்கம் காமெடியாக பேசுகிறாரு, சீரியஸாக பேசுகிறாருன்னு தெரியல. ஒருவேளை விஜய் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு வச்சுங்க, அவர் தொகுதி மக்கள்லாம் பனையூருக்கு தான் வர சொல்லுவார், இவர் தொகுதி பக்கமே போக மாட்டார். இப்படி இருந்தாங்க எப்படிங்கன்னு விஜயை இப்போ எதிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு அஸ்திரம் என்ன கிடச்சிருக்குன்னா பனையூர். இந்த பனையூரை வச்சு தான் இது பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர், அவர் எப்போ இந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் போனாருன்னு தெரியல. ஒரு புது வீட்டுக்கு அவர் நினச்சா மாதம் ஒரு புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் போகலாம், அந்த அளவுக்கு அவர்கிட்ட சொத்து இருக்குது வந்து. ஆனால் அந்த கிரகப்பிரவேச வீடியோ ஒன்று எடுத்து அதை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க வந்து. பார்த்தீங்களா, விஜய் இருக்காங்க, விஜயோட அம்மா இருக்காங்க, விஜயோட வீட்டுக்கு வேலைக்காரங்க இருக்காங்க. ஆனால் விஜயை காணோம், சங்கீதாவை காணோம், ஜேசன் சஞ்சயை காணோம், அவருடைய தங்கச்சியை காணோம், விஜய் குடும்பமே இல்லை. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருக்காரு. இது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு அப்பா அம்மாவை விட்டு புள்ள வந்து குடும்பத்தோடு வராமல் ஒரு கிரகப்பிரவேசம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அதை இன்னும் டீப்பாக போய் கிரகப்பிரவேசத்தில் பாருங்கள், எஸ்ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்து கடவுளை வச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் கிறிஸ்துவ கடவுளை வச்சிருக்காருன்னு இது வரைக்கும் டீப்பாக போயிட்டு இருக்காங்க. இது எப்போ நடந்த கிரகப்பிரவேசம் தெரியல வந்து. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் விஜயை எதிர்த்தாகணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. இதெல்லாம் அதை பற்றிலாம் கவலையப்படாமல் விஜய் ஒரு மௌன நிலைக்கு போய் அவர் ஒரு பக்கம் சைலண்டாக ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, ஓகே, இனிமேல் ரோட் ஷோ, மக்களை சந்திக்கிற பயணம், அதுக்கு நிச்சயமாக அனுமதி கிடைக்காது, அது தாவேக்காவினருக்கே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம். பொதுக்கூட்டத்திற்கு அரசிடமோ அல்லது ஹைகோர்ட்டிடமோ அனுமதி வாங்க வேண்டும். அந்த அனுமதி எப்படியாப்பட்ட அனுமதியாக இருக்கும் அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளோ காலம் வந்து விஜய் உள்ளே இருக்கிறது, வெளியே வந்து மக்களை சந்திக்கணும் இல்லை, மக்களை பார்க்கணும் இல்லைங்களா? இந்த தேர்தல் வந்துடுச்சு. சின்னம் கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் விசில் சின்னம் கிடச்சிட்டுட்டாங்க, அப்புறம் ஆட்டோ சின்னம் கிடச்சிட்டுட்டாங்க. சின்னம் ரொம்ப முக்கியமான விஷயம். சின்னம் கிடைத்த பிறகு அந்த சின்னத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு கிளம்பணும். இதெல்லாம் தாண்டி இந்த நிர்வாக குழு 28 பேர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த நிர்வாக குழுவுக்காக ஒரு ஸ்பெஷல் வாட்ஸ்அப் குரூப். அது என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னா, ஒன்லி ஒன் விஜய் மட்டும்தான் அட்மின். அதில் அவருடைய நேரடி கண்காணிப்பில் அந்த குழு 24 மணி நேரம் ஆன்லைனில் இருக்கும். 24 மணி நேரம் தங்களுடைய நிறை குறைகளை அதில் பதிவிடலாம். அதில் எந்த விதமான அரசியலும் கிடையாது, எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. விஜயோடைய உத்தரவாதம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, நீங்கள் ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா, இந்த 28 பேர் இல்லை இந்த குழுவில் உங்களுக்கு ஆகாதவர்கள் இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னாங்களா, நீங்கள் டேரிங்காக போடுங்க, அதை பார்த்துடலான்னு. இன்னொரு பக்கம் புஷ்ய ஆனந்த மிகப்பெரிய அளவில் டம்மி ஆக்கி வச்சிருக்காங்க. இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நீங்கள் எதையும் பண்ணாதீங்க, சும்மா இருங்க அப்படின்னு விஜயோட உத்தரவு. சிபிஐ கரூருக்கு போயிட்டாங்க. கரூரில் போயிட்டு அவங்க விசாரணையை தொடங்கிட்டாங்க. குறிப்பாக அந்த கரூர் மீட்டிங் நடந்த அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாயிண்ட் 41 பேர் உயிரிழந்த அந்த இடத்துல போயிட்டு அவருடைய விசாரணை தொடர்ந்துருக்காங்க. குறிப்பாக உள்ளூர் போலீஸ், ஒரு டிஎஸ்பி தலைமையிலான உள்ளூர் போலீஸ் அவங்களும் வந்து கூட இருந்திருக்காங்க. முக்கியமாக அங்கிருந்த சிசிடிவி கேமராவுடைய ஃபுட்டேஜ், அங்கிருந்த சில சாட்சியங்கள், அந்த கடைக்கு அருகில் ஒரு மெடிக்கல் ஷாப்பு, இன்னொரு மளிகை கடை, இன்னும் ஒரு 4-5 கடைக்காரங்களை வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க, விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. அவங்களுடைய சாட்சியம், ஏன்னா அந்த பகுதியில் அந்த உயிரிழப்பு அதிகமாக நடந்திருக்குன்னு சிபிஐ இந்த விசாரணைக்குள்ளே மிக தீவிரமாக இறங்கிட்டாங்க. ஏன்னா இடையெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து அந்த பொறுப்பேற்றுக்கிட்டு கரூர் வந்த பிறகு தீபாவளி கொண்டாடத்துக்கு கிளம்பிட்டாங்கன்ற மாதிரியான விமர்சனம்லாம் இருந்தது. இப்போ ஃபுல் ஸ்விங்கில் வந்து இந்த விசாரணையை எடுத்தாச்சு. குறிப்பாக நாங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அந்த விசாரணையை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதில் யார் குற்றவாளி, இது யார் விபத்து, இந்த விபத்திற்கான காரணம் என்ன, முழுவீச்சில் இதில் களத்தில் இறங்கியாச்சு அப்படின்றாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கரூர் இப்போ அந்த பகுதி இப்போ வந்து ஒரு கவனிக்கப்படக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த நேரம் விஜய் தான் முழு நேரத்திற்காக களத்தில் இறங்கி இருக்கிறார். அதாவது தவெக களத்தில் இருக்கிறார். அவருடைய நேரடி கண்காணிப்பில் தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்தாச்சு. அப்போ தீவிர அரசியலுக்குள்ளே வந்தாச்சு. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.